ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஸ்வீட் அப்பம் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் அருமையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட் அப்பம் செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கால் கப் தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்பத்துக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா மாவும் சேர்த்து அதை அப்படியே வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த அப்பத்துக்கு வெள்ளை கரைச்சல் சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து தண்ணியில் சேர்த்துருக்கேன். பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சி தண்ணியாக நம்ம எடுத்து நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அந்த மாவில் சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு வெல்லம் கரைச்சல் வந்திருக்கு. அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி மாவில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் பச்சரிசி மாவு, கால் கப் தேங்காய், முக்கால் கப் அளவுக்கு வெல்லம். இந்த அப்பத்துக்கு கரெக்டாக இருக்கும் அந்த பதம்லாம். இப்போ வெள்ளை கரைச்சலை சேர்த்தாச்சு. இந்த வெள்ளை தண்ணி மட்டும் பத்தாது நமக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்க போகிறோம். இந்த அளவுக்கு கரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். தோசை பத அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும் மாவை. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும் அப்பத்துக்கு. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா மாவும் ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கிறேன். ஆப்ப சோடா மாவு சேர்த்து செஞ்சால் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ எண்ணெய் சட்டி வச்சு நம்ம ஒரு ஒரு அப்பமாக சுட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு ஒரு அப்பமாக நான் சுட்டி எடுத்துக்கிறேன். இந்த கரண்டியில் ஒரு அரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து சேர்த்துக்கலாம். அப்பம் நல்லா உப்பி வரும். நம்ம திட்டமான மாவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும் நம்ம சுட்டி எடுக்கிறதுக்கு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு ஒரு அப்பமாக திருப்பி போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா சிவந்து வந்திருக்கு. நான் எடுத்துடுறேன் அப்பத்தை. இப்போ அடுத்த ஆப்பமும் சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். மாவு சேர்க்கும் போது அடுப்பு சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேஸ்டியான சூப்பரான அப்பம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.